நாலடியார் பாடல் எண் 103. வளம்பட வேண்டாதார் யார்? யாருமில்லை. அளந்தன போகம் அவரவர் ஆற்றான். விளங்காய் திரட்டினார் இல்லை, களங்கனியை கார் எனச் செய்தாரும் இல். வளம்பட வேண்டாதார் என்றால் உலகத்தில் தமக்குச் செல்வம் முதலியவற்றால் வளம்பட வாழ வேண்டும் என்று வேண்டாதார் யார்? யாராவது உண்டா? யாருமில், யாருமே இல்லையே. அளந்தன போகம் அவரவர் ஆற்றான். ஆயினும் முற்பிறப்பில் செய்த அவரவருடைய பாவ புண்ணிய செய்கைகளினாலே இன்ப துன்பங்களாகிய அனுபவங்கள் அளந்து வைக்கப்பட்டிருக்கின்றன. இவை எவ்வாறு அமைந்துள்ளன என்றால், விளங்காய் திரட்டினாரில்லை, களங்கனியை காரெனச் செய்தாரும் இல். விளங்காய் கடினமான ஓட்டை கொண்டிருப்பதனால் அதனை திரட்டி உருண்டையாகச் செய்தார் யாருமில்லை. அதே போல சிவந்த நிறம் கொண்ட கலாப்பழத்தை கரிய நிறமாக மாற்றினாரும் இல்லை. இவை தங்கள் இயற்கையால் இவ்வாறு அமைந்துள்ளன. அதுபோலவே மாந்தர்தம் இன்ப துன்பங்களும் அவர்தம் பழ வினைக்கு ஏற்றவாறு இயற்கையாக அமைந்துள்ளன. அவற்றை மாற்றுவது இயலாத காரியமாம். பாடல் வரிகளை மீண்டும் ஒரு முறை படித்து விடுவோம். வளம்பட வேண்டாதார் யார்? யாருமில்லை. அளந்தன போகம் அவரவர் ஆற்றான். விளங்காய் திரட்டினார் இல்லை, களங்கனியை கார் எனச் செய்தாரும் இல்.